Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் மீண்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் முதல் தொடக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம், எப்படி அந்த திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் மீண்டும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் யாருக்கு பயனளிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பயனளிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரசு பள்ளி மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்க தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே பயின்று மேலே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லி தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இதே போல் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கல்வி திட்டம், அதாவது புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லலாம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கொண்டு வந்திருந்தாங்க. அரசு பள்ளியில் ஆறாவது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உயர்கல்வி படிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு கலை அறிவியல் கல்லூரி, பட்டப்படிப்பு, டிப்ளமோ, ஐடிஐ மற்றும் வேறு ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாணவிகளுக்கு வங்கி கணக்கில் மாதம் மாதம் ரூ ஆயிரம் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளியில் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயர்கல்வி அப்படிங்கிறது அவங்க டிப்ளமோ படிக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கலாம், மெடிக்கல் படிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்கலாம், ஒரு லா படிக்கலாம். எந்த ஒரு படிப்புமே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அந்த உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா நீங்கள் எதுவுமே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு உயர்கல்வி படிக்க போகிறீங்க, டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ அங்கேயே வந்து அப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டே காலேஜ் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அட்மிஷன் ஆகுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி அன்னைக்கு இருந்தே உங்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழ் புதல்வன் திட்டம் நடைமுறைக்குப்படுத்துகிறாங்க. இப்போ தமிழக அரசு சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்காக ரூ முந்நூற்றி அறுபது கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க.
ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய திட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வியிலே வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தரப்புலேருந்து மகளிர் உரிமைத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபா வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது போக பெண் கல்வி, அதாவது புதுமை பெண் திட்டத்தின் கீழே உங்கள் வீட்டில் பெண்கள் இருந்தாங்க உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிடச்சிட்ருக்கு. ஸோ இனிமேல் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மாணவர்கள் இருக்காங்க உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபாய் வந்து ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுக்கும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மாதம் மட்டும் இல்லை, மாதம் மாதம் இனிமேல் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெண்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். அந்த பெண்கல்வி திட்டத்தில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கொண்டு வந்தாங்க. ஆன்லைன்லேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த காலேஜில் அல்லது எந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் சேர போகிறீங்களோ அங்கேயே இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஆன்லைனில் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கான ஏதாவது அரசாங்கத்திலிருந்து வழிமுறைகள் சொன்னாங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம சேனலில் வீடியோவை மேக் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.